ஃபர்ஸ்ட் மூஞ்ச கழுவிட்டு வந்து சாப்பிட வாங்க.
நீ எப்படி இவ்வளவு ஈஸியா எடுத்துக்கிற? என் பொண்ணை விட்டுட்டு எனக்கா தனியா சாப்பிட்டுருக்கனா? எனக்கு சாப்பிடவே பிடிக்கல.
இப்படியே வீட்டுல முடங்கி கிடந்தா என்னங்க அர்த்தம்? கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்தாலும் ரிலாக்ஸா இருக்குங்க. கிளம்பி போயிட்டு வாங்க.
வெளியில தலை காட்ட முடியல, கண்டவனெல்லாம் கண்டதும் பேசுறானுங்க.
எந்திரிங்க.
சரி, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா?
ஐயோ போலீஸா? வேணாங்க, அவங்க கண்டபடி கேள்வி கேட்பானுங்க, அவ வந்துடுவாங்க. எப்ப பார்த்தாலும் அவளே தான் நினைச்சிட்டு இருப்பீங்களா?
என் பொண்ணுதான் எனக்கு உசுரு. என் தங்கமே எங்கம்மா இருக்க? ஒரே ஒரு கால் பண்ணுமா அப்பாவுக்கு, ஓடி வந்து கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரி, டீயாவது போட்டு தரட்டுமா?
எல்லாம் வேண்டாம். நம்ம பொண்ணு கல்யாணத்தை எப்படி நடத்துறோம்னு கனவு கண்டேன் தெரியுமா? எல்லாம் கலைஞ்சு போச்சு. கல்யாணம் பண்ண ஆசைன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தா கூட டாக்டருங்க கலெக்டருங்கன்னு மாப்பிள்ளைகளை கொண்டு வரிசையை நிப்பாட்டி இருந்திருப்பேன். இப்படி புரோட்டா தட்டுற கூட ஓடி போயிருக்கே, அதான் தாங்க முடியல.
ஏங்க, அவரு பரோட்டா மாஸ்டருங்க.
என் வாயில் ஏதாவது வந்துட போகுது. பேப்பரு, நியூஸ், யூடியூப்னு என்னென்னமோ போடுறானுங்க. ஒத்த பொண்ணை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு.
ரெண்டு மூணு பெத்துக்கலாம்னு சொன்னேன்ல, கேட்டீங்களா? ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு போதும். நீங்க இன்னைக்கு உங்களை என்னை விட்டுட்டு அவ ஓடி போயிட்டா. இன்னைக்கு அவளை நினைச்சு ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க?
என்ன comedy பண்றியா? எப்படி உன்னால இந்த மாதிரிலாம் பேச முடியுது? சரி கிளம்பு.
எதுக்கு ஓடி போனவளை தேடவா?
உங்க அப்பாவையும் அம்மாவையும் பார்த்துட்டு வரலாம்.
ஆஹ் என்னங்க, என்ன சொல்ல வந்தீங்க?
உங்க அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டு வரலாம்னு சொல்றேன்.
இங்க பாருங்க, நம்ம கல்யாணம் இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் அவங்கள நம்ம போய் பார்க்கல. இப்ப நம்ம பார்க்க போனோம்னு வச்சுக்கோங்க, அங்க யாரும் நம்மள மதிக்க மாட்டாங்கங்க.
அவங்க மதிக்காட்டி பரவாயில்ல, உங்க அப்பாவை பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். கிளம்புனா கிளம்ப, இல்ல நானா போய் பார்த்துட்டு வரேன். எது சொன்னாலும் எடக்கு மடக்கா பேசுறது. கிளம்பு.
சரி, நான் சொன்னா கேட்கவா போறீங்க? அவங்கள பார்த்தே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. சரி வாங்க போலாம். அப்பா சர்ப்ரைஸ்.
அம்மா சுதா,
வாடி, இப்பதான் உனக்கு வழி தெரிஞ்சுதா?
உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு? இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. அம்மா, மாப்பிள்ள வரல,
அப்பா உங்களை பார்க்க கூச்சப்பட்டுக்கிட்டு வெளியவே நிக்கிறாருப்பா.
கூப்பிடுமா.
மாப்பிள்ளை கூப்பிடுறி, எனக்கு ரொம்ப பார்க்கணும்னு ஆசையா இருக்குடி.
ஏங்க
என்ன
உள்ள வாங்க.
வந்துட்டேன், ஆனா உங்க அப்பாவை பார்க்க எனக்கு கூச்சமா இருக்குது. நீயே பார்த்துட்டு வா, நான் வெளில வெயிட் பண்றேன். உங்க அப்பா என்னை தப்பா நினைச்சிருப்பாரு. அதுவும் இல்லாம என் மேல ரொம்ப கோவமா வேற இருப்பாரு.
அப்பா உங்களை ஒன்றும் தப்பா நினைக்கலைங்க, உள்ள வாங்க.
சுதா, உங்க அப்பனுக்கு என்னைக்கு கோவம் வந்திருக்குது? சொர்ணக்கிட்ட ஜென்மமாவே வாழ்றதா வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருக்காரு. வாழ்க்கைனா இந்த சூடு சொரண கூச்சு நாச்செல்லாம் இருக்கக்கூடாது. இத உன் புருஷனுக்கு புரிய வைமா.
உள்ள வாங்க.
வணக்கம் மாமா.
அடடே, வாங்க மாப்பிள்ள வாங்க, வணக்கம்.
அத்தா வணக்கம்.
வாங்க.
பரவாயில்ல, உட்காருங்க உட்காருங்க. சுதா.
நீ நம்ம வீட்டுல இருந்ததை விட இப்பதான் நல்லா இருக்க. மாப்பிள்ள உன்னை நல்லா பாத்துக்கிறார் போல.
அப்பா, நீங்க பல லட்சம் போட்டு மாப்பிள்ளை தேடினாலும் இப்படி ஒரு புருஷன் எனக்கு கிடைச்சிருக்க மாட்டாருப்பா. என்ன தங்க தங்கமா தாங்குறாருப்பா.
ஐயோ, கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்கே. என் மருமகன் தர்மரு. சுதா, கல்யாணமாகி ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல கண்டுக்காம போற புருஷங்க நடுவுல இருபத்தி மூணு வருஷம் உன்னை நல்லபடியா வச்சு குடும்பம் பண்ணியிருக்காரு. இதுவே பெரிய விஷயம். நீ ரொம்ப கொடுத்து வச்சுவடி.
மாமா, எனக்கு உங்க முகத்தை பார்க்கவே வெக்கமா இருக்கு. தயவுசெய்து எங்களை மன்னிச்சிருங்க மாமா. உங்க காலில் விழுந்து கெஞ்சுறேன்.
எதுக்கு மாப்பிள்ள, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
மாப்பிள்ளை டீ எடுத்துக்கோங்க.
டீ எல்லாம் வேண்டாம் அத்தை, எங்களை மன்னிச்சீங்கன்னா போதும்.
முதல்ல டீயை குடிங்க மாப்பிள்ள.
டீ வேண்டாம் மாமா, எங்களை மன்னிச்சிட்டேன்னு ஒரே வாரம் சொன்னா போதும்.
ஏங்க, மாப்பிள்ளை மொத முறையா வீட்டுக்கு வந்திருக்காரு. போய் ஒரு வெதக்கோழியும் மூணு கிலோ மட்டனும் வாங்கிட்டு வாங்க. வாய்க்கு ருசியா சமைச்சு போடுவோம்.
அத்தை, எனக்கு பச்சை தண்ணி குடி கூட மனசு இல்ல. மட்டன் சிக்கன்லாம் வாங்க வேண்டாம் மாமா. உங்க மனசை ரொம்ப புண்படுத்திட்டோம். உங்க மனசு எவ்வளவு பாடுபட்டிருக்கும்.
நடந்ததெல்லாம் விடுங்க, நீ நடக்க போறத பாருங்க.
என்னதான் இருந்தாலும் ஒவ்வொரு அப்பாவுக்கும் அவங்க பொண்ணுங்க மேலதான் பாசம் அதிகமா இருக்கும். எனக்கு என் பொண்ணுதான் உசுரு. இப்பதான் மாமா எனக்கே புரிஞ்சுது. நான் உங்க பொண்ணை கூட்டிட்டு வரனப்போ உங்க மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். நீங்களும் அத்தையும் சுதா மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்பீங்கல்ல மாமா. இருபத்தி மூணு வருஷம் உங்க மகளை உங்க கண்ணிலேயே காட்டாம வச்சுட்டேன்னு எங்களை மன்னிச்சிருங்க மாமா. அத்தை நீங்களும் மன்னிச்சிருங்க.
மாப்பிள்ளை, நடந்ததே நினைச்சு கவலைப்படாதீங்க.
மாப்பிள்ள, இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு வந்து என் பொண்ணை லவ் பண்றேன், எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்னு கேட்டப்போ நான் சண்டை போடுற மாதிரி நடிச்சேன்.
என்னது சண்டை போட்ட மாதிரி நடிச்சீங்களா? அன்னைக்கு பயங்கர காட்டுத்தனமா கத்தி சாபமெல்லாம் விட்டீங்களே.
அட போங்க மாப்பிள்ள, அன்னைக்கு கத்துனது சாப விட்டதெல்லாம் நடிப்பு மாப்பிள்ள, நடிப்பு.
அத்தனை நடிப்பா?
ஆமா மாப்பிள்ள, அத்தனையும் நடிப்பு தான். நான் போட்டுதான் இன்னைக்கு போய் சென்றதா. மாப்பிள்ள, நாங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்து உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என் மவளை கொண்டு வந்து வீட்டுல விட்டு போயிடுவீங்க. அப்புறம் அவளுக்கு காலம் பூரா கஞ்சி ஊத்தணும் நாங்க. இப்போ நீங்களா இஷ்டன்னு ஓட்டுனதுனால அந்த பஞ்சாயத்துக்கு யாரால பாருங்க.
சிரிக்கிறத பாரு.
மாப்பிள்ள, எங்க பொண்ணு உங்க கூட ஓடி வந்தப்போ நல்ல வேலை ரேஷன்ல ஒரு டிக்கெட் குறைஞ்சதுன்னு சந்தோஷப்பட்டேன்.
ரொம்ப நல்ல மாமியார்,
மாப்பிள்ள, நீங்க கேட்ட உடனே நான் சம்மதம் சொல்லியிருந்தேன்னா நாற்பது சவர நகை, நாலு லட்சம் பணம், கல்யாண செலவு, காரு, பைக்கு, வீடுன்னு ஒரு கோடி மேல தாண்டி இருக்கும்.
நல்ல விவரம் தான் கிழவனுக்கு.
தாய் தகப்ப பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சவங்களை விட இப்படி ஓடி போய் கல்யாணம் பண்ணவங்க தான் நல்லா இருக்காங்க. மாப்பிள்ள, காதலிச்சு ஓடி போனவங்க தான் சுயமா சொந்த காலில் நிப்பாங்க. அதை உங்களையும் சொல்லலாம், அப்படியே என்னையும் சொல்லலாம்.
உங்களையும் சொல்லலாமா? என்ன மாமா சொல்றீங்க?
நானும் உங்க அத்தையும் ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன் என் தாத்தா, என் தாத்தாவோட தம்பிங்க, அவங்களுடைய பிள்ளைங்க எல்லாமே ஓடி போய் தான் கல்யாணம் முடிச்சாங்க. ஏன் என் அப்பா என் அம்மாவை இழுத்துட்டு ஓடி போய் தான் கல்யாணம் முடிச்சாரு.
சை, இப்படி ஒரு கேடு கெட்ட குடும்பத்துல இருந்தா இவளை கூட்டிட்டு ஓடுன்னு நினைச்சாலும் கேவலமா இருக்கு.
மாப்பிள்ள, எங்க வீட்டுல மட்டும் இல்ல, அத்தை அவங்க வீட்லயும் அவங்க அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி, அண்ணன், தங்கச்சி எல்லாரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணினவங்க தான்.
அப்போ வீட்டோட சம்மதத்தோட ஒருத்தர் கூட கல்யாணம் பண்ணிக்கலையா?
ஒருத்தர் கூட பண்ணிக்கல. அதுக்குதான் எங்க பரம்பரைக்கு ஓடுகாலி பரம்பரைன்னு பேர் இருக்கு.
பெரிய ராஜ பரம்பரை மாதிரி பெருமையா பீத்திக்கிறான். ச்சே, இவனை போய் பார்க்க வந்தேன் பாரு.
ஏன் இதை என் மாவ உங்ககிட்ட சொல்லலையா?
அமுக்கி அப்படியே மறைச்சிட்டாளே. சுதா, இந்த விஷயத்தை அப்பவே சொல்லியிருந்தீங்கன்னா உங்க அப்பாவோட சமாதானமாகி அப்பவே கூட்டிட்டு வந்திருப்பனே.
ஆஹ் எங்க அப்பா சமாதானம் ஆயிட்டாரு தெரிஞ்சிருந்தா என்னை வீட்டுக்கு அனுப்பி நகை வாங்கிட்டு வா, பணம் வாங்கிட்டு வான்னு என்னை தொல்லை பண்ணிட்டு இருப்பீங்க.
நல்ல விவரம் தான்.
அதாலதான் சொல்லவே இல்லை. இது வரைக்கும் எங்க அப்பாவுக்கு பயந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
பயந்த மாதிரி நடிச்சியா? பயங்கர கேள்வி. உங்க அப்பனுக்கு மேல இருக்க, வீட்டுக்கு வச்சுக்கிறேன்.
சுதா, நம்ம பரம்பரையோட பெருமை இல்ல மாப்பிள்ளை சொல்லவே இல்லையா?
பரம்பரையோட பேரை சொன்னா காரி துப்புவானுங்க.
இதுக்கு கூட வெக்கமில்லாம சிரிக்கிறான்.
சண்டை போட்டா தானே ஓடி போவீங்க. கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா எங்க ஓடுகாலி பரம்பரைக்கே ஒரு பங்கம் வந்திருக்கும்.
ஆமா மாப்பிள்ள, எங்க பரம்பரையோட கொள்கை என்னன்னா நகை நட்டு சீசனத்தி போட்டு யாருக்கும் கல்யாணம் பண்ணியே வைக்க மாட்டோம் நாங்க.
நல்ல கொள்கை.
மாப்பிள்ள, நீங்க ஓடி போய் குழந்தையோட வந்தீங்கன்னா நாங்க வீட்டுக்குள்ள சந்தோஷமா சேர்த்துப்போம். நீங்க தான் வீம்பு புடிச்சு வராம இருந்துட்டீங்க.
சுத்த ஒரு நாரி போன குடும்பமா இருக்க.
ஆமா மாப்பிள்ள, பிடிவாதமா இருந்த நீங்க இப்போ மட்டும் எங்க வீட்டுக்கு ஏன் வந்தீங்க?
அதான் ஏன் வந்தேன்னு யோசிக்கிறேன். அதுவா என் பொண்ணு, அதான் என் பேத்தி பொரோட்டா தட்டுறவங்க கூட ஓடி போயிட்டா.
என் பேத்தி ஓடி போயிட்டாளா?
எப்படி இந்த ஆளுக்கு சந்தோஷமா சிரிக்க முடியுது?
நம்ம ஓடுகாலி பரம்பரை மானத்தையே காப்பாத்திட்டா.
பெரிய ராஜ பரம்பரை மாதிரி பெருமையா பீத்திக்கிறான்.
இவர் தான்ப்பா எப்ப பார்த்தாலும் என் பொண்ணு என் பொண்ணுன்னு பேசி புலம்பிட்டே இருக்காருப்பா.
ஏண்டா வந்தோன்னு இருக்கு. பேசாம வீட்டிலே இருந்திருக்கலாம்.
ஏங்க, நம்மளும் ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணோம், பொழைச்சமா இல்லையா? அந்த மாதிரி அவளும் பொழைச்சுப்பாங்க. அவ என்ன இன்னும் சின்ன பிள்ளையா?
இப்படி தைரியமா சத்தமா பேசுற? ஓ, உனக்கும் குடும்பத்துக்கும் பழகி போச்சு.
மாப்பிள்ள, புலம்பி என்ன பிரயோஜனம்? புடிச்சவங்களோட சேர்ந்து வாழ்றதுதானே வாழ்க்கை.
இதெல்லாம் மாமியாரா சுத்த கேப் மாதிரி.
என்னடி உன் புருஷன் ஒன்னும் உலகம் தெரியாத பச்சை பிள்ளையா இருக்கிறாரு.
சே, இவங்கள பார்த்தா கொஞ்சம் ஆறுதலா இருக்குமே, நீங்க வந்தா சுத்த நாதாரி குடும்பமா இருக்கு. இப்பதான் யோசிக்கிறேன், உன் வீட்டுக்கு போலான்னு சொன்னோன்னு வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன. ம், இதுதான் காரணமா? சி, வெக்கப்படாத. உன் மூஞ்சி பார்த்தாவே எனக்கு பிடிக்கல. இந்த கேன பயலுக்கா பயந்துக்கிட்டு இருபத்தி மூணு வருஷம் வராம இருந்தேன். பொண்ணு ஓடி போனது ஈஸியா எடுத்துக்கிட்டில, இப்பதான் புரியுது உங்க பரம்பரை புத்தி இதுதான்னு. இது தெரியாம நான் தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். போலீஸுக்கு போகணுன்னு அப்படியே வேண்டாம் வேண்டாம்னு பதைக்கிற இல்லை, இதுதான் காரணம். ஓ, நிறைய அனுபவம் இருக்கு. இப்படி ஒரு மானங்கிட்ட மாமனார்கிட்டயே மன்னிப்பு வைக்கலான்னு வந்தேன். ஏதோ சில குடும்பங்கள்ல பசங்க பொண்ணுங்க ஓடி போய் கல்யாணம் பண்றதை கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி பரம்பரையே ஓடி கல்யாணம் பண்றத இங்கதான் பாக்குறேன்.